Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
கிறிஸ்தவம் என்கிறது ஒரு மாபெரும் அறிக்கை. இதை பார்த்தோம். அதில் பல அறிக்கைகள் இருக்குது, பாவ அறிக்கை இருக்குது, இதெல்லாம் இருக்குது. ஆனால் அது பெருசல்ல. ஏன்னா அது எப்பாவது பாவம் செய்யும் போது தான் அறிக்கை செய்கிறோம். எந்த அறிக்கை பெருசு? விசுவாச அறிக்கை தான் விசுவாசிக்கு பெருசாக இருக்க வேணும். இந்த அறிக்கையில் என்னவெல்லாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி 5 காரியங்களை உங்களுக்கு நான் சொன்னேன். எப்படி இந்த 5 காரியத்தை எந்நேரமும் நாம் எடுத்து வைத்து அறிக்கை செய்ய முடியும் என்று நடைமுறையில கற்பித்துக் கொண்டு வருகிறேன். முதலாவது என்ன செய்ய வேணும்? இந்த 5 காரியத்தை அறிக்கை செய்ய வேண்டும் என்று சொன்னால், ஒன்று, அவருக்குள், கிறிஸ்துவுக்குள் என்கிற இந்த 2 வார்த்தைகளையும் பவுலின் நிருபங்களிலே முக்கியமாக கண்டெடுத்து அவைகளை அப்படி அறிக்கை செய்ய வேணும். ஏனென்றால் அவைகளெல்லாம் கிறிஸ்துவுக்குள் நமக்கு என்ன உண்டாயிருக்கிறது, நாம் என்னவா இருக்கிறோம் என்பதை நமக்கு அறிவிக்கிறது. அப்ப இந்த 5 காரியங்களை அறிக்கை செய்ய வேணும்னா முதல்ல என்ன பண்ணணும்? அவருக்குள் அல்லது கிறிஸ்துவுக்குள் என்று எங்கெல்லாம் வருதோ அதெல்லாம் மார்க் பண்ணி அதையெல்லாம் அறிக்கை செய்ய ஆரம்பிக்க வேண்டும் என்று நான் சொன்னேன். ரெண்டாவது, ஆதியாகமத்துக்கு சென்று மனிதனை தேவன் உண்டாக்குன போது எப்படி உண்டாக்கினார்? எப்படி உண்டாக்கினார்? ராஜாவை போல உண்டாக்கினார். உலகம் சொல்லிட்டாங்க ஒரே ஒரு ராஜா தான் ஒரு ஊர்லன்னு. ஆனால் நம்ம ஆண்டவர் சொல்றாரு ஊரில் இருக்க அத்தனை பேரும் ராஜா. உலகம் சொல்கிறான் ஒருத்தன் ராஜா, மீதி பேரெல்லாம் பிச்சைக்காரன்னு. ஆனால் தேவன் சொல்றாரு எல்லாரும் ராஜா, நான் ராஜாதி ராஜாங்கிறாரு. நாம் என்ன நினைக்கிறோம்? ஒரு ஒரு ஊருக்கு ஒரு ராஜா இருக்கிறாங்க, அந்த ராஜாக்கெல்லாம் மேலே அந்த ராஜா இருக்கிறாருன்னு. கிடையாது, அப்படி சொல்லி இல்லை. ராஜாதி ராஜான்னு சொன்னா எல்லாரும் ராஜா, இந்த ராஜாக்களுக்கெல்லாம் நான் ஒரு ராஜா. அதனால தான் அவர் ராஜாதி ராஜாவாக இருக்கிறார். அப்போ உங்களை ஒவ்வொருவரையும் ஒரு ராஜாவை போல ஒரு ராணியை போல அவர் காண்கிறார். நீங்க என்னைக்கு உங்களை அப்படி காண்கிறீர்களோ அப்பதான் ராணியை போல ராஜாவை போல வாழப்போகிறீர்கள். அப்ப அதை அறிக்கை செய்யணும். என்னை ஆண்டு கொள்ளும்படி அவர் உண்டாக்கிறார். ஆண்டு கொள்றதுன்னா ராஜா தான் ஆண்டு கொள்வான், அதெல்லாம் சொல்ல. மூன்றாவது இன்னொன்று செய்ய வேண்டும். அது என்ன? ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்கள் எல்லாம் என்ன என்று கண்டுபிடித்து அதை அறிக்கை செய்ய வேணும். ஆபிரகாமின் ஆசீர்வாதம்னா என்ன? அதை ஏன் அறிக்கை செய்யணும்? அதெல்லாம் நம்முடையது என்று வேதம் சொல்லுகிறது. நீங்கள் கிறிஸ்துவுடையவர்களானால் ஆபிரகாமின் சந்ததியாராக இருக்கிறீர்கள். அப்புறம் என்ன சொல்லியிருக்குது? Your heirs together, அதாவது அவரோடு உடன் சுதந்திரராயும் நீங்கள் இருக்கிறீர்கள். ஆபிரகாமின் ஆசீர்வாதத்துக்கு நம்மெல்லாம் சொந்தக்காரர்கள். ஆகவே அதெல்லாம் என்னன்னு கண்டுபிடிச்சு இதெல்லாம் என்னுடையது என்பதை நான் அறிக்கை செய்ய வேணும். நான்காவது, நீங்கள் தேவனுடைய புத்திரராய் அல்லது பிள்ளைகளாய் இருக்கிறீர்கள் என்பதை குறித்து வேதம் சொல்லுகிறதே, அதையெல்லாம் கண்டுபிடித்து நீங்கள் அறிக்கை செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால் பிள்ளைகள் தான் சுதந்திரர்கள்.
பிள்ளைகள் என்றால் சுதந்திரர்களாக இருக்கிறீர்கள். ஆகவே நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்று வசனம் சொல்லுகிறது இல்லையா, இதெல்லாம் கண்டுபிடித்து அதை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது என்பதை கண்டுபிடித்து நாம் அறிக்கை செய்ய வேணும். சில வசனங்களை உங்களுக்கு உதாரணத்துக்கு காண்பிக்கிறேன். ஆனால் நீங்க வேதத்தை வாசிக்கும் போது இதெல்லாம் கவனமாய் பார்க்க வேணும். வேதம் உங்களை குறித்து என்ன சொல்லுகிறது என்பதை கவனிக்க வேண்டும். கலாத்தியர் 4ஆம் அதிகாரத்துக்கு திருப்போம். 4ஆம் அதிகாரம் கலாத்தியர்ல 6ஆம் வசனத்தை நாம் பார்க்கிறோம். மேலும் நீங்கள் புத்திரராய் இருக்கிறபடியினால், எல்லாம் சொல்லுங்க, புத்திரராய் இருக்கிறபடியினால். எத்தனை பேர் இங்க புத்திரராய் இருக்கிறீர்கள்? தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறபடியினால். இருக்க போறோம்னு சொல்லல, நாம் தேவனுடைய பிள்ளைகள். அப்ப பிள்ளைகளாய் இருக்கிறபடினால் அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாக தேவன் தமது குமாரனுடைய ஆவியை உங்கள் இருதயங்களில் அனுப்பினார். ஆகையால் இனி நீ அடிமையாயிராமல் புத்திரனாய் இருக்கிறாய். எப்படி சொல்றாரு பாருங்க. கிறிஸ்தவ ஜனங்களுக்கு ஒன்றை விளங்க வைக்கிறார். நீங்கள் புத்திரராய் இருக்கிறீர்கள். புத்திரராய் இருக்கிறீர்கள் சொன்னா அவருடைய சொந்த குமாரன், ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ள எப்படிப்பட்ட ஒரு ஆவி இருக்கிறதோ, அவர் எப்படி பிதாவை அணுகுகிறாரோ, அவர் எப்படி பிதாவை கூப்பிடுகிறாரோ, அவர் எப்படி பிதாவினிடத்தில் பேசுகிறாரோ, அவர் எப்படி உறவு கொள்ளுகிறாரோ, அவர் எப்படி ஐக்கியம் கொள்ளுகிறாரோ, அதே மாதிரி நீங்களும் ஐக்கியம் கொள்ளும்படியாக அந்த ஆவியை, தம்முடைய குமாரனுடைய ஆவியை என்ன பண்ணியிருக்கிறாராம், உங்கள் இருதயங்களிலே அனுப்பி இருக்கிறார். எப்படி பாருங்க, தேவன் நாம் அவரிடத்துல வரும்போது, இயேசு வரும்போது எப்படி வர்றாரோ அதே போல வர வேண்டும் என்று விரும்புகிறார். நாம வித்தியாசமானவர்களாய் வர வேண்டும் என்று அவர் விரும்பவில்லை. இயேசு எப்படி வந்தார்? யோவான் 11ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். லாசருவின் கல்லறையிட்ட வந்து இயேசு சொல்றார், பிதாவே, அவர் ஜெபம் பாருங்க, நீர் எப்போதும் என்னுடைய ஜெபத்தை கேட்கிறீர் என்று நான் அறிவேன். எப்போதும் நீர் கேட்கிறீர். இன்னைக்கு அநேக கிறிஸ்தவங்க எப்படி ஜெபிக்கிறாங்க? எப்போவாது கேட்கிறாருங்க, எப்போவாது செய்கிறார் ஆண்டவர். இதுதான் அநேக கிறிஸ்தவருடைய ஜெபம், அவருடைய நம்பிக்கை. எப்போதும் என்னுடைய ஜெபத்தை கேட்கிறார். அவருக்கு சந்தேகமே இல்லை. பிதா என்னுடைய ஜெபத்தை கேட்கிறாரா இல்லையான்னு கேட்டீங்கன்னா அவர் சொல்றார் 100க்கு 100% என் ஜெபத்தை கேட்கிறார். பிதாவோட போய் பேச முடியுமா? பேச முடியும். அவர் யார்? என்னுடைய அப்பா. நான் பரலோக பிதா இவனிடத்திலிருந்து அனுப்பப்பட்டிருக்கிறேன். என்னுடைய தகப்பன் அங்கே இருக்கிறார்னு சொல்றார். என் பிதா சொல்வதை நான் சொல்லுகிறேன், பிதா செய்வதை நான் செய்கிறேன், என் பிதாவின் சித்தத்தை செய்வதே என்னுடைய ஆகாரமாக இருக்கிறது என்று சொல்லுகிறார். அப்ப பிதாவுக்கும் இயேசுவுக்கும் என்ன விதமான உறவு இருக்குதோ அதே விதமான உறவு நமக்கும் பிதாவுக்கும் இருக்கும்படியாக தம்முடைய குமாரனுடைய ஆவியை நமக்குள்ளே அனுப்பி இருக்கிறாராம். ஆகையால் இனி அடிமைகளாயிராமல், எல்லாம் சொல்லுங்க, அடிமையாயிராமல். அதனாலதான் கிறிஸ்தவர்கள் நான் அடிமை, இயேசுவுக்கு அடிமை, இயேசுவுக்கு அடிமைன்னு சொல்லிட்டு இருக்கிறது நிறுத்தணும்.
நீங்கள் இயேசுவுக்கு அடிமை இல்லை, நீங்கள் அடிமைகளாய் இராமல். நீங்கள் தேவனுக்கும் அடிமை இல்லை, அடிமைகளாய் இராமல். பாருங்க, எனக்கு விளங்குது சிலர் ஏன் அப்படி சொல்றாங்கன்னு. ஏன்னா அவங்க இயேசுவை நேசிக்கிறார்கள், எனக்குன்னு ஒன்றும் கிடையாது, அவருடைய சித்தத்தை தான் நான் செய்ய போகிறேன், அவருடைய விருப்பத்தை தான் நிறைவேற்ற போகிறேன், அவருடைய காரியத்தை தான் நான் செய்ய போகிறேன். ஆகவே ஒரு அடிமையை போல எனக்குன்னு ஒன்றும் சித்தம் கிடையாது, அது கிடையாது, நான் அவர் சொல்கிறதா செய்ய போகிறேன்னு அந்த விதத்தில் சொல்கிறாங்க. நல்ல நோக்கங்கள் தான், நல்லா புரியுது எனக்கு. ஆனால் ஆரோக்கியமான விதத்தில் அதை குறித்து சிந்திக்க வேண்டும் என்றால் இப்படி தான் சிந்திக்கணும். எப்படி சிந்திக்கணும்? நான் அடிமை இல்லை, நான் என்ன? புத்திரர். அப்போ எதெல்லாம் ஆரோக்கியம் இல்லைலாம் அதை தூக்கி எறிஞ்சிடணும். அப்போ அடிமைங்கிற பேச்சே இருக்கக்கூடாது. இங்கே வர்றவங்க யாரும் அடிமையே கிடையாது, வேற இடத்துல இருக்கிறவங்களும் அடிமை கிடையாது. ஆனால் அவர்கள் தங்களை அடிமைகள் ஆக்கி கொள்கிறார்கள். அடிமை இல்லை, நான் என்னவா இருக்கிறேன்? புத்திரனாய் இருக்கிறேன். நீ புத்திரனே ஆனால் கிறிஸ்துவின் மூலமாய் தேவனுடைய சுதந்திரனுமாய் இருக்கிறாய். பாருங்க, புத்திரனாய் இருந்தால் கிறிஸ்துவின் மூலமாய் தேவனுடைய சுதந்திரனுமாய் இருக்கிறாய். அப்ப அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்க புத்திர சுவீகாரத்தின் ஆவியை நமக்கு கொடுத்திருக்கிறார் தேவன். தம்முடைய அந்த புத்திர சுவீகாரம் என்றதை நல்லா புரிந்து கொள்ளணும். ஸ்பிரிட் ஆஃப் அடாப்ஷன் இன்னொரு இடத்துல வருது பாருங்க. அந்த ஸ்பிரிட் ஆஃப் அடாப்ஷன் சொல்றதுனால அநேகர் சில தவறான எண்ணங்களை தங்களுக்குள்ள வைக்கிறாங்க. என்ன நினைக்கிறாங்க? ஏதோ ஒரு அனாதையை ஏற்றுக்கொள்வது போல தேவன் தம்முடைய ஆர்ஃபனேஜில் என்னையும் சேர்த்திருக்கிறார், நானும் ஒரு அனாதை போல வந்து அவருடைய அனாதை இல்லத்தில் சேர்ந்திருக்கிறேன், ஏதோ சோறு போடுறாரு, துணி கொடுக்குறாரு அப்படின்னு நினைக்கிறேன். கிடையாது. அது நாம் தேவனுக்கு தூரமாக இருந்தோம், பாவிகளாக இருந்தோம், இப்பொழுது கொண்டு வந்து லீகலாக நம்ம அடாப்ட் பண்ணியிருக்காருன்ற அர்த்தத்தில் அப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இது அடாப்ஷன் அல்ல. அந்த அடாப்ஷன் என்கிற வார்த்தை மிஸ்லீடிங்காக இருக்குது, அது தவறான அர்த்தத்தை கொண்டு வருகிறது, அதை விட்டுறணும். அடாப்ஷன் கிடையாது, அது என்ன? புத்திரராயே மாற்றி இருக்கிறார். அடாப்ஷன் சொன்னால் எங்கேயோ இருக்கிற பிள்ளையை கொண்டாந்து உங்கள் வீட்டில் உட்கார வச்சு நீங்கள் வளர்க்குறீங்க. சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளை வளர்ந்து வரும்போது அதனுடைய உள்ளான குணத்தை மாற்றுறதுன்னா ரொம்ப கஷ்டம். அது யார் பெற்ற பிள்ளையோ அது அப்படிதான் இருக்கும். அது ஏன்னா உள்ளான சுவாபங்கள் பெற்றோரிடத்துலேருந்து வந்துடுது பாருங்க, அது அப்படிதான் இருக்கும். ஆனால் உங்களுக்கு பிறந்த பிள்ளை யாரை மாதிரி இருக்கும்? இன்னொருத்தர மாதிரி இருக்காது, உங்களை மாதிரி தான் இருக்கும். ஏனென்றால் உங்களுடைய சுவாபங்கள் வந்து விடுகிறது. அப்ப தேவன் வந்து உங்களை தம்முடைய பிள்ளையாக பெற்றெடுத்திருக்கிறார். லிட்டரலா பெற்றெடுத்திருக்கிறார் சொன்னா அவருடைய சுவாபம் உங்களுக்குள்ள இருக்கிறது. ஏதோ அடாப்ட் பண்ணி ஒரு அனாதை போல சேர்த்துக் கொள்ளவில்லை, வெறும் சோறும் தண்ணியும் கொடுக்கறது இல்ல, சுவாபத்தையே மாற்றி பிள்ளைகளாக மாற்றி இருக்கிறார் என்று வேதவசனம் நமக்கு போதிக்கிறது. இதையெல்லாம் எடுத்து வாசித்து நான் பிள்ளை என்கிறதை நாம் அறிக்கை செய்ய வேண்டும். வாசிப்போம். ரோமர் 8ஆம் அதிகாரம்.
ரோமர் 8:14, மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள். நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி கொடுக்கிறார். உங்களுக்குள்ளே இருக்கிற ஆவியானவர் உங்களுக்கு சாட்சி கொடுத்துக்கிட்டே இருக்காரா? என்ன சாட்சி கொடுக்கிறார்? நீங்கள் அடிமைகளாக இருக்கிறீர்கள் என்று அல்ல, ஏதோ அடாப்ட் பண்ணப்பட்டீர்கள் என்று அல்ல, நீங்கள் புத்திரராய் இருக்கிறீர்கள் அல்லது பிள்ளைகளாய் இருக்கிறீர்கள் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி கொடுத்து கொண்டே இருக்கிறார். என்ன அற்புதமான ஒரு காரியம் பாருங்க. ஆகவே பயப்பட வேண்டாம் என்று சொல்லுகிறார். கடவுளை குறித்த பயம் வேண்டாம். ஏன் என்று சொன்னால் கடவுள் வந்து உங்களுடைய பரலோக தகப்பனாக இருக்கிறார். அவரிடத்துல வர்றதுக்கு பயம் வேண்டாம், கேட்கறதுக்கு பயம் வேண்டாம், பெற்றுக்கொள்வதற்கு பயம் வேண்டாம், அவரை அணுகிறதுக்கு பயம் வேண்டாம், ஐக்கியம் கொள்வதற்கு பயம் வேண்டாம். ஏனென்றால் நீங்கள் புத்திரராக இருக்கிறீர்கள் அல்லது பிள்ளைகளாக இருக்கிறீர்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அப்ப நான் அந்த பிள்ளை என்கிற அந்த உணர்வை உள்ள வைக்கணும். தேவனுடைய பிள்ளை என்கிற உணர்வு நமக்குள்ள வர வேண்டும். ஒன்றும் இல்லாதவன், அடிமை நான், எனக்கு நான் அற்பன், நான் குப்பை, நான் தூசி, நான் புழு, இந்த இதெல்லாம் இந்த உணர்வெல்லாம் நீங்கி நான் தேவனுடைய பிள்ளை என்கிற உணர்வு ஒவ்வொரு மனுஷனுக்கும் உண்டாக வேண்டும். அந்த பிள்ளை என்கிற உணர்வை ஒவ்வொரு நாளும் நான் ஊட்டி வளர்க்க வேண்டும். அதுக்கு தான் ஆவியானவர் உள்ள இருக்கிறார். அவர் அதை ஊட்டி வளர்க்கிறார். அவர் என்ன சொல்றார்? நீ தேவனுடைய பிள்ளை, தேவனுடைய பிள்ளை, தேவனுடைய பிள்ளைன்னு சொல்றாரு. ஆனா என்ன ஆயிடுது? எங்கேயாவது போய் பிரசங்கத்தை கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்க? நீ ஒரு அடிமை, நீ ஒரு குப்பை, நீ ஒரு தூசி, நீ ஒன்றுமில்லாதவன், நீ அருகதையற்றவன், நீ ஒன்றும் இல்லைன்னு சொல்லிடுறாங்க. நான் சொல்லுகிறேன் தவறு. அப்படி ஏதாவது கேட்டீங்கன்னா பாவம் தெரியாமல் சொல்றாங்க. காதுல நல்லா பஞ்சு ரெண்டு எடுத்துட்டு போங்க, நல்லா போட்டு அடைச்சிங்க. அப்படி கொஞ்ச நேரத்துக்கு கேட்காதீங்க. கேட்டாலும் வாயில் அதை பேசாதீங்க. சரி, ஏதோ தெரியாமல் சொல்றாரு சொல்லிட்டு போறாருன்னு பேசாமல் விடுங்க. நீங்க அதை பேசவே பேசாதீங்க. அவர் அடிமைன்னு சொன்னார், நீங்களும் அடிமைன்னு சொல்லிட்டு இருக்காதீங்க. நீங்க என்ன சொல்லுங்க? நான் பிள்ளை, எனக்கு அதான் ஏன் தெரியும், நான் பிள்ளை. அதை கேட்குற அன்னைக்கு இதை கொஞ்சம் இன்னும் 10 தடவை வாஸ்து பார்த்து 10 தடவை வாயார சொல்லுங்க. நான் தேவனுடைய பிள்ளை, நான் பிள்ளையா இருக்கிறேன், எனக்கு பயம் இல்லை, நான் பிள்ளையா இருக்கிறேன், அடிமைத்தனத்தின் ஆவி எனக்கு இல்லை, புத்திர சுவீகாரத்தின் ஆவி எனக்கு இருக்கிறது என்பதை நாம் சொல்ல வேண்டும். இதை வளர்க்க வேண்டும். நான் பிள்ளை என்கிறதை வாயினால நான் அறிக்கை செய்ய வேண்டும். இதெல்லாம் தான் அறிக்கை செய்யுது. இதுதான் விசுவாசியினுடைய அறிக்கை. எப்படி அறிக்கை செய்கிறதுன்றதை காண்பித்து வருகிறேன். நீங்க பிள்ளை பிள்ளைன்னு அறிக்கை செய்து பாருங்க. கொஞ்ச நாளைக்கு பிறகு பார்த்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் கர்த்தரோடு ஐக்கியம் கொள்கிற விதமே மாறும். உங்களுடைய ஜெபத்தின் வெற்றி வித்தியாசமானதாக இருக்கும். ஜெபத்தில் அவ்வளவு வெற்றியை நீங்கள் காண்பீர்கள். உங்களுடைய கான்ஃபிடன்ஸ், தைரியம் இன்னும் அதிகரிக்கும் பிதாவுக்கு முன்பதாக. எல்லாமே மாறுவதை நீங்கள் காண்பீர்கள். இது ரொம்ப முக்கியம் பாருங்க. இப்படித்தான் நாம் கட்டப்படுகிறோம் ஒவ்வொரு நாளும். சரி, ஐந்தாவது, நீங்கள் யார் என்று வேதம் என்ன சொல்லுகிறதோ நீங்கள் அப்படியே இருக்கிறீர்கள் என்று நீங்களும் சொல்லுங்கள். Confess what the word says you are. வேதம் உங்களை நீங்கள் என்னவா இருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறதோ அப்படியே நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதை அறிக்கை செய்யுங்கள். வேதம் உங்களை என்னவா இருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறது. அதுக்கு தான் பாருங்க சில I am statements, ஆங்கிலத்தில் சொல்ல போனால் I am statements சொல்லலாம். நான் இப்படி இருக்கிறேன்னு சொல்லி சில ஸ்டேட்மெண்ட்ஸை நாம் ரெடி பண்ண வேண்டும். நான் புது சிருஷ்டியாக இருக்கிறேன். எல்லாம் சொல்லுவோம், நான் புது சிருஷ்டியாக இருக்கிறேன், நான் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறேன், நான் தேவனுடைய பிள்ளையாய் இருக்கிறேன், நான் பிரியமானவருக்குள் இருக்கிறேன், நான் எனக்கு சொந்தமானவன் அல்ல, கர்த்தருக்கு சொந்தமானவன், நான் முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவன், நான் தேவனுடைய நீதியாயிருக்கிறேன். பாருங்க, இந்த மாதிரி I am ஸ்டேட்மெண்ட்ஸை தயார் பண்ணணும். நீங்கள் என்னவென்று வாயினால் அறிக்கை செய்யும்படியாக, ஒவ்வொரு நாளும் அதை சொல்லும்படியாக, இப்படிப்பட்ட நான் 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 என்று சொல்லி சில அறிக்கைகளை நீங்கள் ஏற்படுத்த வேண்டும். நீங்கள் என்னவா இருக்கிறீர்கள்? தேவனுடைய பிள்ளையா இருக்கிறீங்க, நீதிமானா இருக்கிறீங்க, நீதியா இருக்கிறீர்கள், புது சிருஷ்டியா இருக்கிறீங்க, கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறீங்க அப்படின்னு பல விதமான அறிக்கையை நீங்கள் தயார் செய்ய வேண்டும். இது ரொம்ப முக்கியம். இதை டெய்லி நீங்கள் வாயை திறந்து தினந்தோறும் நீங்கள் சொல்லுவது அவசியம். ஏனென்று சொன்னால் நிறைய பேர் சொல்கிறாங்க, தைரியமே இல்லைங்க, பயமாக இருக்குதுங்க, இதாக இருக்குதுங்க. நான் சொல்கிறேன், இதெல்லாம் சொல்லி பார்த்தீங்கன்னா பயமே கொஞ்ச நாளில் இருக்கவே செய்யாது. இங்கே வந்து கேட்கும் போதே அந்த பயம்லாம் நீங்க ஆரம்பிக்கும். ஆனால் நான் சொல்லுகிறேன், தினந்தோறும் வாயை திறந்து நீங்கள் என்னவா இருக்கிறீர்கள் என்று வேதம் என்ன சொல்லுகிறதோ அதையே நீங்கள் சொல்லுவீர்கள் என்றால், அதை அங்கீகரிப்பீர்கள் என்றால், நான் இப்படி தான் இருக்கிறேன், நான் தேவனுடைய பிள்ளை, நான் புது சிருஷ்டி, என்னுடைய பாவங்கள் எல்லாம் கழுவப்பட்டிருக்கிறது, நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன், நான் பிரியமானவருக்குள் இருக்கிறேன், நான் எனக்கு சொந்தமானவன் அல்ல, அவருடைய விலையேறப்பெற்ற ரத்தத்தால் நான் மீட்டுக் கொள்ளப்பட்டவன், நான் விலையேற பெற்றவன், வாக்குத்தத்தங்கள்லாம் எனக்கு உரியதாய் இருக்கிறது, எனக்கு சொந்தமாய் இருக்கிறது. இதெல்லாம் வாயினால நீங்கள் சொல்லி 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 ஒவ்வொரு நாளும் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய தைரியமும் விசுவாசமும் எல்லாம் நாளுக்கு நாள் கூடிக்கொண்டே இருக்கும் என்பதில் சந்தேகமே கிடையாது. இதை சொல்ல வேண்டும்.